என்ன பேட்டரியா?
காசு இருந்தால் கொடுப்பேன். காசு இருக்கா? இல்லையா?
சரிங்க, வாங்கிட்டு வருவோம்.
இல்லைங்க, வாங்கிக்கோங்க.
மணப்பாறை முறுக்கு வாருங்கள் குரு, வணக்கம். ஹாய்மா, எனக்கு லைக் பண்ணுங்கப்பா. ஒரே ஒரு லைக் போட்டிருக்கீங்க.
அவர் வாங்கி கொடுத்தாராடி? அது என்னாடி? அது என்னன்னு சொல்லுடி.
என்னதுடி?
அது என்ன வாங்கிட்டு போறாரா?
பேட்டரி மோட்டருக்கு.
என்ன மோட்டருக்கு?
அங்க கம்பெனிக்கு. ஆ எடிட்டர் பாய்ஸ் தங்க ரொம்ப ரொம்ப நன்றி தங்க பிள்ளை. மேடம், நான் இலங்கை போலீஸ் பேசுறேன்.
இங்க பாருடி,
ஸோ உங்களுக்கு தெரியும் திலக் சர்மா, ஏன் live வரதில்ல? அபி நல்லா இருக்காங்களா? மணப்பாறை முறுக்கு மேரிடா? ரங்கசாமி, எனக்கு கல்யாணம் ஆகி என் பிள்ளை ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கா. உங்கள் புன்னகை மிக அழகு தோழி.
இங்க பாருடி.
அச்சோ, சூப்பரா இருக்கு. இத உள்ளுக்குள்ள போய் பாரு, சூப்பரா பண்ணிருப்பாங்க இன்னும்.
நீங்கள் ரெண்டு பேரும் தப்பிச்சிட்டீங்க.
என்னாச்சியா?
நீ சாப்பாடு சாப்பிட்டீங்க.
ம்.
நான் மாட்டிட்டேன்.
ஏன் என்னாச்சு?
பிரியாணி சாப்பிட்டு.
ஐ ஆம் கர்நாடகா. யூ கர்நாடகாவா நீங்க? சரி சரி. நான் வந்து தமிழ்நாடு தங்கம். எடிட்டர் தங்கம், தமிழ்நாடு சாமி நான். மேடம் தங்க, ஆ, என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் நைட்டு ஒம்பது மணிக்கு live வருவேன், கண்டிப்பாக வாங்க, சரியா? ஆ மேடம், நாங்கள் எல்லாரும் நல்லா. சூப்பர் சூப்பர் லெக்சர்மா. அழகுன்னு சொன்னதும் அம்மனிக்கு சிரிப்பு தான். டிஎன் தேர்ட்டி ஃபோர் கண்டிப்பா சிரிப்பு வரதானே செய்யும். ஏன்னா நாங்க இவ்வளோ வயசாயிட்டு அழகுன்னு சொன்னா சந்தோஷம் இருக்கதானே செய்யும். நீங்களே சொல்லுங்க. உம் ஆம், ஐயோ, ஏம்மா ஏன் இப்படி? என்ன பார்த்தா உங்களுக்கு பேட் கமெண்ட் போடுற மாதிரி உங்களுக்கு யோசனை இருக்கா? தயவு செய்து அந்த மாதிரி போட வேணாம், சரியா? ஆ? இரு, என்னதுமா? ம், இருங்க உட்காருங்க, எடுத்துறேன்.
ஆ ஆ சரி.
ஆ கொஞ்ச நேரம். நமஸ்காரம் வாருங்க ஜி, நமஸ்காரம், நமஸ்தே.
உள்ள வச்சிருவாரு பையில.
ம்ஹும். யாருக்கு?
அவர் வீட்டுக்கு இருக்கு.
அது அவங்கள்ட்டே கொடுத்துருமா.
அவர் பையன் இங்க இருக்கே, அவர் எங்க வச்சிருவாரு?
ம். ப்ளீஸ் மகேஷ்குமார், அப்படி எழுதாதீங்க, சரியா? நாங்களும் ஒரு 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 மனுஷங்க தான், சரியா? ம். ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் தங்கம்.
ஓ கை
ஏண்டி?
எத்தனை?
ஹலோ, சொல்லுங்கம்மா. யாரு வந்துட்டா? ஆ, நீங்க வந்து எனக்கு லென்ஸ் எவ்வளோன்னு கேட்கல. நான் இப்போ மைனஸ் ஆறா? ஆ சரி, நான் இல்ல நான் கேட்டுட்டு சொல்றேன்.
ஏய், இது மீட்டும் பிளாக்.
ஆ இல்ல இல்ல, நான் நான் கேட்டுட்டு போ சொல்லிட்டு உங்களுக்கு வந்து நான் ஆர்டர் குடுத்துட்றேன்.
ஆ, அப்படியே கீழே போடணும் போன.
ம். ஆ ஆ சரி, நாளைக்கு வாங்கிக்கலாம், நாளைக்கு வாங்கிக்கலாம். சரிம்மா. ஆ சரிம்மா, சரிம்மா. எந்த ஊர் மாமி? நான் வந்து மணப்பாறை. திருச்சி பக்கத்துல உள்ள மணப்பாறை நானு. ஆம். ஹாய் சிஸ்டர். ஹாய்மா. வாங்க சேகர். ஹாய் சேகர் சகோ, நல்லா இருக்கீங்களா? ஹாய்மா. யாரு யாரு ராம்குமார்? என்னது இது? Contact lens NEET. ஆ contact lens தான். ஆமாம்மா, நான் வந்து ஐ ஹாஸ்பிட்டல்ல, கண் ஆஸ்பத்திரியில ஆப்டிக்கல்ல வேலை பார்க்குறேன் சாமி. ஹாய் ஹாய் நவீன்மா. இப்போ கொஞ்சம் ஃப்ரீயா இருந்தேன். அதனால கொஞ்ச நேரம் live போலான்னு வந்தேன். நீங்க தான் பேட் கமெண்டா போட்டு என்னை கொல்றீங்க. ம், விஷன் இருக்கா? காண்டாக்ட் லென்ஸ்லயா? நம்மளுக்கு என்ன கலர் வேணாலும் நம்ம பார்த்துக்கலாம். பார்த்து நம்ம ஆர்டர் குடுத்துக்கலாம். நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் விஷன் இருக்கான்னு முதல்ல செக் பண்ணிட்டு, உங்களுக்கு எது மாதிரி வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஆர்டர் பண்ணி குடுத்துருவோம். டாக்டர் இருக்காங்க. டாக்டர் வந்து டெஸ்ட் செக் டெஸ்ட் பண்ணணும். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்கப்பா. எனக்கு சப்ஸ்கிரைப்.